கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் கம்போளம் சேனைத்தலைவர் சமுதாய சாமுண்டீஸ்வரி அம்மன் புலச்சி அம்மன் திருக்கோவில் நூதன ஆலய நூதன விமான அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை திருக்கயிலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் 103வது குரு மகா சந்நிதானம் சுவாமி சக்தி சைதன்யா மகராஜ் நடத்தினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை காண்பது கோடி புண்ணியம் எனவாகும். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கோட்டாறு கம்போளம் சேனைத்தலைவர் சமுதாயம் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் புலச்சி அம்மன் திருக்கோவில் நூதன ஆலய நூதன விமான அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண கும்பாபிஷேக விழா இன்று காலை விமர்சையாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேலும் சாமுண்டி ஸ்ரீ அம்மன் குலச்சி அம்மன் திருக்கோவில் முன்பக்க கோபுரம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகத்தை திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் 103வது குரு மகா சன்னிதானம் சுவாமி சக்தி சைதன்யா மகராஜ் நடத்தி வைத்தார். மேலும் ஐயனார் சாஸ்தா திருக்கோவிலுக்கு வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் பராசக்தி ஓம்
தமிழ்நாடு சேனைத்தலைவர் மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் இன்று கோட்டாறு நாகர்கோயில் இந்த 13வது ஆண்டு கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது செங்கோல் ஆதீனத்தினுடைய மடாதிபதி அவர்களையும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இந்த நிகழ்வை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த நாகர்கோயில் கோட்டாறு திரு ராமசுப்பிரமணியம் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து தோளோடு தோள் நின்று செயல்பட்டு ஒவ்வொரு விழாவும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்த சேனை தலைவர் சமுதாய மக்களுக்கும், அதன்படியில் இன்று எங்களுடைய தமிழ்நாடு சேனைத்தலைவர் மகாஜன சங்கத்தின் அறக்கட்டளையின் நிறுவனருமான திரு தானுமூர்த்தி அவர்களையும், அதோடு இங்கு இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற திருநெல்வேலி மாவட்ட சேனை கல்வி அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் திரு முருகையா அவர்களையும், அதே போல சங்கரன் கோயில் மடத்தின் தலைவர் திரு முனீஷ் அவர்களையும், எங்களோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு சேனைத் தலைவர் சங்கத்தின் சார்பான அத்தனை நல்லுள்ளங்களையும் வழங்கியும், இந்த நிகழ்விலே ஒவ்வொரு ஆண்டும் இங்கே ஒரு சிறப்பு நடந்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வு இந்த கோட்டாறு சங்கத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் எல்லா நிகழ்ச்சிகளும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் இந்த நிர்வாகத்திற்கு இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் எத்தனை நல்லுள்ளங்களுக்கு இந்த கலந்த நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது இப்போ இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு அல்லாத கோயில்கள், இப்போ அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு.
ஆமா,
அதே மாதிரி இந்து அறநிலைய கோயில் அல்லாத கோயில்கள், பெரிய சமுதாய கோயில்கள் இருக்கும்.
இருக்கு.
அதுக்கு வந்து அரசாங்கம் இந்து அறநிலைத்துறை எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி கும்பாபிஷேகங்களுக்கு அவங்களோட பங்களிப்பு என்னவா இருக்குன்னு மட்டும் அந்த ஒரு விளக்கமா ஒன்று சொல்லுவோம்.
அந்த இந்த இந்து அறநிலைத்துறை என்பது இல்லாமல் இது ஒரு செயல்பாடு சிறப்பாக தான் செய்து கொண்டிருக்கிறது. அதன் வழியில் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை, நம்ம தெருக்களில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளையும் இந்த கோயில் ஒரு சிறப்பான செயல்பாடு. இந்த இன்று கலந்து கொண்டிருக்கிறோம் இந்த செய்தி தொடர்பாக இந்த கோயில் நிர்வாகமும் இந்த வழிபாட்டுக்குண்டான தெய்வங்களும் மென்மேலும் வளர இந்த சமுதாய மக்கள் அன்றி அத்தனை நல்லுள்ளங்களும் இந்த சமுதாயத்தின் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.